Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தேன் ஃபேஸ் வாஷ் ட்ரை பண்ணிருக்கீங்களா? வீட்டிலேயே தயாரிக்கலாம். பழைய காலத்தில் உபயோகப்படுத்திய அழகு குறிப்புகள் எல்லாம் பொக்கிஷங்கள். நம் பாட்டிகளின் அழகு மங்காமல் இருந்ததற்கு காரணம் அவர்கள் பயன்படுத்திய இயற்கை அழகு சாதனங்கள் தான்.
Tamil voice dot com.
அப்படி ஓரளவிற்காவது அந்த காலத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் நாமே அழகு சாதனங்களை தயாரிக்க முடியும். நீங்கள் ஃபேஸ் பேக், மாஸ்க் என பலவற்றிலும் இயற்கையான பொருட்களை வைத்து உபயோகப்படுத்தி இருப்பீர்கள். அதுபோல இந்த இயற்கை ஃபேஸ் வாஷையும் ட்ரை பண்ணுங்க. தேவையான பொருட்கள் தேன், தேங்காய் எண்ணெய் மற்றும் கேஸ்டைல் சோப். கேஸ்டைல் சோப் என்பது ஆலிவ் எண்ணெய் மற்றும் பல மூலிகைகள் கலந்து செய்யப்பட்ட நீர்த்த சோப்பாகும். இது சருமத்திற்கு எந்தவித கேடுவும் தராது. இவற்றை கொண்டு எப்படி செய்வது என இனி காணலாம்.
Tamil voice dot com.
தேன் மூன்று டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன், ஸ்கேட்டல் சோப் ஒன்று. மேலே சொன்ன எல்லாவற்றையும் நன்றாக கலந்து கொள்ளுங்கள். இதனை அவ்வப்போது தற்காலிகமாய் செய்து கொள்ளலாம் அல்லது இன்னும் அளவினை கூட்டி அதிகமாய் செய்து பாட்டிலில் ஊற்றி வைத்துக் கொள்ளலாம். இந்த ஃபேஸ் வாஷை முகத்தில் தேய்த்து அழுக்கு சேரும் இடங்களில் நன்றாக மசாஜ் செய்யுங்கள். பின் குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். தினமும் இந்த நீர்த்த ஃபேஸ் வாஷ் கொண்டு முகம் கழுவுங்கள். அழுக்குகள் நீங்கி சருமத்தில் இருக்கும் துவாரங்கள் திறந்து சருமம் சுவாசிக்கும். நுண்ணிய சுருக்கங்கள் கூட மறைந்து சருமம் பளிச்சிட வைக்கும். இந்த கலவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் மாயாஜாலத்தை உணர்வீர்கள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், தேன் ஃபேஸ் வாஷ் ட்ரை பண்ணிருக்கீங்களா? வீட்டிலேயே தயாரிக்கலாம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.